ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் pirithu eluthuga தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நூறு கொஷின் அப்லோட் பண்ணிட்டோம். ஐம்பது ஐம்பது கொஷினாக ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் அந்த பேஜ் இருக்கு, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த செட்டாக ஐம்பது கொஷின் பார்க்க போகிறோம். இந்த பிரித்தது எல்லாமே new book and old book ரெண்டுமே கம்பைன் பண்ணி எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நியூ புக் பார்த்துட்டு வரோம், அடுத்து ஓல்டு புக் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கனகச்சுனை, கனகம் கூட்டல் சுனை. பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. மட்டுமல்ல, மட்டும் கூட்டல் அல்ல. அன்மொழி தொகை, அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அன்மொழி தொகைனா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை என பிரியும். மற்ற பிற, மற்று கூட்டல் பிற. கண்ணோடாது, கண் கூட்டல் ஓடாது. கசடற, கசடு கூட்டல் அற. அக்களத்து, ஆ கூட்டல் களத்து. வாசலெல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. என்றிருள், என்று கூட்டல் இருள். சீவனில்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து. நமனில்லை, நமன் கூட்டல் இல்லை. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை. இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம். விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும். போவதில்லை, போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. கண்டெடுக்கப்பட்டுள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. கண்டெடுக்கப்பட்டுள்ளன வந்து கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன என பிரியும். மெத்த வணிகலன், மெத்த கூட்டல் அணிகலன். என் தமிழ்னா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. என் தமிழ்னா வந்து எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா என பிரியும். மற்றொன்று, மற்று கூட்டல் ஒன்று. அருந்துணை, அருமை கூட்டல் துணை. அணிந்துரை, அணிந்து கூட்டல் உரை. பொதுச்சிறப்பு, பொது கூட்டல் சிறப்பு. செங்கயல், செம்மை கூட்டல் கயல். காட்சியழகு, காட்சி கூட்டல் அழகு. தீயணைப்பான், தீ கூட்டல் அணைப்பான். கலையறிவு, கலை கூட்டல் அறிவு. மாவிலை, மா கூட்டல் இலை. பூவழகு, பூ கூட்டல் அழகு. சேயிலை, சே கூட்டல் இலை. சேவடி, சே கூட்டல் அடி. வரவறிந்தான், வரவு கூட்டல் அறிந்தான். திரைப்படம், திரை கூட்டல் படம். மரக்கலம், மரம் கூட்டல் களம். வாயொலி, வாய் கூட்டல் ஒலி. பெருவழி, பெருமை கூட்டல் வழி.
பெரியன் பெருமை கூட்டல் அன். மூதூர் முதுமை கூட்டல் ஊர். பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை. வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். கருங்கடல் கருமை கூட்டல் கடல். பைந்தளிர் பசுமை கூட்டல் தளிர். ஸோ அவ்வளோதான். பிரித்தெழுதுகளில் அடுத்த செட் ஆஃப் ஐம்பது கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இந்த video T N P S C group four group two exam படிக்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.